அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி, மாந்திரிக தகவல் என்ன அப்படின்னா, ஆண் பெண் வசிய விபூதி செய்யக்கூடிய முறையை தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்குறோம். அதுக்கு முன்பாக நம்மளுடைய Mayanakali Manthirigam YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு அதிகமாக ஆதரவு கொடுங்க. நன்றி. வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வசிய விபூதி என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, இந்த வசிய விபூதியை நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் சரி, உங்களுடைய மனைவிக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது உங்களுடைய கணவனுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது காதல் பண்ணக்கூடிய காதலர்கள் மாறி மாறி கொடுத்துக்கிட்டாலும் சரி, நண்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டாலும் சரி, யாருக்குனாலும் நீங்கள் கொடுக்கலாம். யார் உங்களுக்கு வசியமாகணுமோ அவங்களுக்கு இந்த விபூதியை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பிரயோகம் செய்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நன்றாக வேலை செய்யும். இதை எப்போ பிரயோகம் செய்யணும் அப்படின்னா, வளர்பிறை நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களும், அது பிறகு வளர்பிறை நாட்கள், அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை செய்யலாம். சரிங்களா? உங்களுக்கு பஞ்ச பட்சி பார்க்க தெரியும் அப்படின்னா உங்களுடைய பட்சி ஆட்சியில் இருக்க சமயத்தில் நீங்கள் இந்த மாந்திரிக வேலையை செய்யலாம். சரிங்களா? இப்போ இதை எப்படி செய்யணும் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இதை செய்கிறதுக்கு தேவையானது, உங்களுடைய பூஜை அறையில் நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு திருநீர் அணிஞ்சிக்கிட்டு உங்களோட சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு உங்களுடைய தெய்வத்தை நல்லா மனப்பூர்வமாக வணங்கிட்டு, நீங்கள் மாந்திரிகராக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலையை செய்யலாம். ஜோதிடராக இருக்கீங்க, ஆன்மீக ரீதியாக ஆன்மீகம் பாதையில் பயணிச்சுட்டு வர்றீங்க, நீங்கள் ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இது பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு உடல் சுத்தி, மன சுத்தி, தெய்வ நம்பிக்கை அனைத்தும் வேணும். இருந்தால் தான் இது வேலை செய்யும். சும்மா நானும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி யாருனாலும் இதை பண்ண முடியாது. ஏன்னா மனப்பக்குவம் இருந்துச்சு அப்படின்னா, தெய்வ நம்பிக்கை இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்களும் பண்ணலாம். சரிங்களா? முதல்ல வளர்பிறை வெள்ளிக்கிழமை நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீராடிட்டு சுத்தமான ஒரு தண்ணியில் நீராடிட்டு புத்த புது ஆடை, வெண்ணிற பட்டை ஆடை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இல்லை மஞ்சள் வஸ்திரம், சிகப்பு வஸ்திரம் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இல்லை காவி வஸ்திரம் கூட நீங்கள் அணிஞ்சிக்கலாம். சரிங்களா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுத்தமான நாட்டு மாடோட பசு, அந்த மாடு இருக்குல்ல, பசு மாட்டோட விபூதி, சுத்தமான விபூதியாக இருக்கணும். சரிங்களா? சும்மா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய கெமிக்கல் கலந்த விபூதியாக இருக்கக்கூடாது. நாட்டு மாட்டோட சுத்தமான விபூதி நம்ம கடையில் சொல்லி வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு ஒரு தாம்பலத்தில் விபூதியை பரப்புங்க. நீங்கள் கிழக்கு முகமாக நீங்கள் உட்காந்துக்கணும், சரிங்களா? ஒருத்த உங்கள் முன்னாடியே ஒரு தாம்பூலத்தை வச்சு தாம்பூலத்தில் சுத்தமான விபூதியை பரப்பிட்டு அந்த விபூதி மீது உங்களுக்கு வசியமாக வேண்டியவரோட பெயர் என்ன பேர்? ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணை வசப்படுத்தணும், இல்லை உங்கள் மனைவியை வசப்படுத்தணும் அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற பெண்ணை வசப்படுத்தணும் அப்படின்னா அந்த பெண்ணோட உருவத்தை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு, ஃபோட்டோவை நீங்கள் நினச்சிக்கிட்டு அந்த பெண்ணோட பெயரை லக்ஷ்மி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த விபூதியில் ஒரு ஊதுபத்தி குச்சி கொண்டோ அல்லது வெத்தலை காம்பு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டோ நீங்கள் எழுதலாம். இல்லை உங்கள் விரல் மோதிர விரலை வச்சு கூட நீங்கள் எழுதலாம், சரிங்களா? அப்படி எழுதும் பட்சத்தில் உங்கள் நகத்தில் அழுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது, நல்லா சுத்தபத்தமாக தான் வந்து இருக்கணும். அதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் தாம்பூலத்து பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றி ஊதுபத்தி கற்பூரம் காய்ச்சி காமிச்சு விநாயகர் பெருமானையும் உங்களுடைய தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் அனைவரையும் வணங்கிட்டு தான் இந்த பிரயோகத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த பிரயோகத்தை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது இரவு பத்து மணிக்கு மேலே செய்யலாம், சரிங்களா? அதே மாதிரி விபூதி பரப்பி தாம்பூலத்தின் மீது சுத்தமான விபூதி பரப்பி அதன் மீது உங்களை வசமாக்கக்கூடிய பெண்ணோட பெயர் அல்லது ஆணோட பெயர், யாரை உங்களுக்கு வசமாக்கணுமோ அவங்களுடைய பெயரை எழுதி அந்த பெயரோட மத்தியில், சரிங்களா, அந்த பெயரின் மத்தியில் ஒரு கற்பூரத்தை, பச்சை கற்பூரம் பயன்படுத்தலாம், இல்லை சாதாரண கற்பூரம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். கற்பூரத்தை வச்சு எரிய விட்டுணும், சரிங்களா? கற்பூரத்தை எரிய விட்டுக்கிட்டு கையில் ருத்ராட்ச மாலை ஏந்திக்கிட்டு அந்த கற்பூரத்தை பார்த்து அந்த அக்னி ஜுவாலையை பார்த்துக்கிட்டு இந்த நபர் எனக்கு வசமாகணும் அப்படிங்கிறத உங்கள் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பரிபூர்ணமாக வேண்டிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய தெய்வம், அதாவது காமாக்கியா அப்படிங்கிற அம்பாள் காளி, சரிங்களா, காமாக்கியா தேவி, அந்த அம்மாவை நீங்கள் மனசார நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் காமாக்கியா தேவி உங்களுக்கு யா யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட வரலாறு நீங்கள் சமூக வலைதளங்களில் தேடினாலே அவங்களுக்கு கிடைக்கும். அந்த தேவியை மனப்பூர்வமாக நீங்கள் வணங்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். அந்த மந்திரத்தை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிக்காங்க. இந்த மந்திரத்தை ஓம் ஹ்ரீம் நமோ காமாக்கியா மம பதி மம வசம் வசிய வசிய ஸ்வாகா. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் நமோ காமாக்கியா மம பதி மம வசம் வசிய வசிய ஸ்வாகா. இதுதான் இதோட மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை அந்த அக்னி ஜுவாலையை பார்த்துக்கிட்டே நீங்கள் ஒரு ஆயிரத்தெட்டு முறை வாய் விட்டு, அதாவது ரொம்ப சத்தமாக நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி கொஞ்சம், சரிங்களா, உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி வாய் விட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உச்சரிக்கணும். இதை நீங்கள் ஒரே நாளில் ஆயிரத்தெட்டு முறை உச்சரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஒரு ஆயிரத்தெட்டு முறையை ஒரு மூணு மூணு பிரிவாக நீங்கள் பிரித்து உச்சரிக்கலாம். அல்லது ஒரே நாளில் முடிஞ்சாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். சரிங்களா? இல்லை ஒரு பதினோரு நாள் நீங்கள் உச்சரிக்க முடிஞ்சாலும் உச்சரிக்கலாம். ஆனால் வளர்பிறையில் நீங்கள் செய்யணும். சரிங்களா? தேய்பிறையில் செய்யக்கூடாது. மாந்திரிகத்தில் ஒரு பொதுவான ஒரு விதி இருக்குது. வளர்பிறை நாட்களில் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் இந்த மாதிரி காரியங்கள் செய்கிறதும், தேய்பிறையில் மாரணம், உச்சாரணம், அந்த கழிப்பு கழிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதும் ஒரு விதியாக இருக்குது. அதனால் வளர்பிறை நாட்களில் நீங்கள் பண்ண பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்ததுக்கப்புறம் இந்த விபூதியை எடுத்து நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ அல்லது ஒரு செப்பு டப்பாலையோ நீங்கள் பதனப்படுத்தி சேமித்து வச்சுக்கணும். உங்களுடைய மனைவியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டெய்லி கொஞ்சமாக ஒரு சிட்டிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக அந்த விபூதியை எடுத்து சைவத்தில், அசைவத்தில் கலக்கக்கூடாது. சைவ சாப்பாடு, சைவ டீ, காஃபி, ஜூஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ஒரு கொஞ்சமாக எடுத்து போட்டு நீங்கள் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்கள் மனைவி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வசமாவாங்க. ஏன் நான் இந்த பதிவை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, இது வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் பாதிப்பும் இல்லாத ஒரு பதிவு. சரிங்களா? இல்லாத ஒரு முறை, பக்க விளைவுகள் கிடையாது. அவங்களுக்கு நாள் பட வயிறு வலியோ இல்லை உடல் மெலிஞ்சு போகிறதோ இந்த மாதிரி எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. நீங்கள் நான் சொன்ன முறைப்படி முழு தெய்வ நம்பிக்கையோட நீங்கள் காமாக்கியா தேவியை முழுமையாக நம்பி நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா யார் வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? கட்டாயம் வேலை செய்யும். ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தெரியும். சரிங்களா? ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மந்திரத்தை நல்லா மாந்திரிகவாதிகளுக்கு நோட் பண்ணுவாங்க. என்ன விஷயம்னா, சாதாரண மக்களுக்கு இந்த மந்திரம் புரியாது. ஓம் அப்படிங்கிறது பிரணவம் விநாயகர் பெருமான், ஹ்ரீம் நமோ காமாக்கியா அப்படின்னு கா காமாக்கியா தேவி வந்துருந்தாங்க. மம பதி அப்படிங்கும்போது மமனா என்னுடைய, பதி அப்படிங்கும்போது புருஷன். சரிங்களா? என்னுடைய புருஷன் என் வசம் வசியமாகணும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கு. இந்த மந்திரத்தை கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி நீங்கள் இந்த இதே மாதிரி வசியத்தை வேறு யாருக்குனாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஓம் ஹ்ரீம் நமோ காமாக்கியா இன்னார் மகன் அல்லது இன்னார் பதி இன்னார் வசம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்வகுமார் மகாலட்சுமி அப்படிங்கிற ஒரு தம்பதிகள் வந்திருக்காங்க. செல்வகுமாருக்கு மகாலட்சுமி வசியமாகணும் அப்படின்னா செல்வகுமார் வசம் மகாலட்சுமி வசிய வசிய சுபாகா இப்படின்னு கூட நீங்கள் போட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம், வேலை செய்யும். சரிங்களா? இதுதான் மாந்திரிகத்தில் உள்ள சூட்சமமே. ஒரு மந்திரத்தை நீங்கள் நிறைய வழிகளில் யூஸ் பண்ணலாம். அதுக்கு உங்களுடைய அந்த ஞானம் பெற்றிருக்கணும், அந்த தேவதா சித்திகள் இருக்கணும். சரிங்களா? சரி, அதெல்லாம் பின்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அந்த வேலைகள் முடியும். இதே மாதிரி வசிய மருந்து, வசியமை, வசிய முதல் அனைத்து விதமான மாந்திரிக வேலைகளும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படிங்கும் பட்சத்தில் நம்மளை இதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.